Kerala வில் வரலாறு காணாத மழை பெஞ்சு இப்போ எல்லா அணைகளும் நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால மக்களோட இயல்பு வாழ்க்கையே ஸ்தம்பிச்சு போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கையில் இங்கே ஒரு சிறுமியோட செயல் பார்க்குறவங்க எல்லாரோட கண்கள்லையும் கண்ணீர் வர வச்சிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெள்ளப்பெருக்கு மழையினால ஒட்டுமொத்த Kerala வுமே முழுசா பாதிக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்க மக்கள் எல்லாருமே முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை பிற மாநிலங்கள் உதவியோட அவங்களுக்கு வழங்கிட்டு வராங்க. அங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் போட்டோஸ் மூலமா நமக்கு தெரிய வருது. பல போட்டோஸ் சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு வருது. இந்த நிலையில ஒரு போட்டோ ஒன்று சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு வருது. அந்த போட்டோல ஒரு சிறுமி தன்னோட நாய்க்குட்டியை கழுத்தளவு தண்ணியில தலையில சுமந்துக்கிட்டு நடந்து வராங்க. அந்த கஷ்டமான சூழ்நிலையிலையும் அந்த சிறுமி தன்னோட நாய்க்குட்டியை காப்பாற்ற எடுத்துக்கிட்ட முயற்சியை மக்கள் பலரும் பாராட்டிட்டு வராங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.